பழமையை நாம பாதுகாக்க தவறிட்டோம் அப்படின்னா ஆஹ் அந்த பழமைக்குரிய மதிப்பு வந்து குறைஞ்சிருங்க. அப்படி ஒரு மதிப்பு குறைந்தது சொல்லப்போனா ஆஹ் அதோடைய அந்த உயரம் அகலத்தை நீங்க பார்க்கும்போது ரொம்பவே பிரமிச்சு போயிருங்க. இந்த சாமியை நீங்க பாருங்க, ஆஹ் எவ்வளவு பெரிய சாமி. ஆனா பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கம்மா கரைக்குள்ள வந்து இருக்கிற ஒரு சூழல் தாங்க இங்க இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வட்ட ஆவுடை. ஆஹ் இந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டியர்களோட கட்டுப்பாட்டுல இருந்த பகுதி. ஆனா இங்க பார்க்கும்போது வட்ட ஆவுடை இருக்கு. பொதுவா வட்ட ஆவுடை சோழர்கள் தான் பயன்படுத்துவாங்க, பாண்டியர்கள் பயன்படுத்துறது கிடையாது. அதனால இங்க வட்ட ஆவுடை இருக்குது. இந்த இந்த ஆவுடையோட அகலத்தை, இவ்வளவு பெரிய ஆவுடைங்க, இவ்வளவு பெரிய சுவாமி வந்து வெட்ட வெளியில நான் இப்பதான் பாக்குறேன். அதுவும் இந்த விருதுநகர் மாவட்டத்துக்குள்ள இந்த இடத்துலதான் இவ்வளவு பெரிய சுவாமி இருக்குதுங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விருதுநகர் மாவட்டம் கிருஷ்ணன் கோவிலுக்கு அருகில இருக்கக்கூடிய நம்ம சுந்தர பாண்டியன் அப்படின்ற ஊர்ல தாங்க இந்த இது இருக்கு. இந்த சாமி வந்து ஆஹ், ஒரு பெரிய ஏரிக்குள்ள வந்து இருக்குதுங்க. ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கண்மா, இந்த கண்மாக்குள்ள வந்து இந்த சாமி இருக்குதுங்க. முடிந்த அளவு ஊர்க்காரங்கிட்டக்க இந்த சாமிக்கு ஆஹ், திருப்பணி செய்ய நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆஹ், நேரம் சரி வந்துச்சு அப்படின்னா கூடிய விரைவில் இந்த சாமிக்கு வந்து நாம திருப்பணி செய்ய போறோம் அப்படின்ற தகவலையும் தெரிவிக்கிறோம். ஆஹ் முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சாமி இருக்காரு அப்படின்றத தெரியப்படுத்துங்க.